சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா எருமேலியில் இருக்கோம் சாமி. அதாவது 2024 மற்றும் 2025 ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக பெரிய பாதை திறந்துட்டாங்க சாமி. எப்பயுமே பெரிய பாதை திறக்க டிசம்பர் கிட்ட ஆகும் சாமி. நாங்கள் பேசிகிட்டு இருக்க தேதி வந்து டிசம்பர் தான். ஆனால் இந்த வருஷம் பெரிய பாதை எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா sabarimala நட திறந்தோன்னே நவம்பர் 16 ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பாதையில் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். எங்கெங்கே அதான் நேர கட்டுப்பாடுகள் வச்சுருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். இது என்டர்டைன்மெண்ட் வீடியோ இல்லை சாமி, முழுக்க முழுக்க ஐயப்ப பக்தர்களுக்கான நாங்கள் சேவை பண்ணுற வீடியோ சாமி. இந்த சேவை யார் பண்ணிட்டு இருக்காங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தர்மயோக சாஸ்தா ஐயப்பா சேவா சங்கம் பண்ணிட்டு இருக்கோம் சாமி. உங்களுக்கு இதில் ஏதாவது பார்த்து டவுட் இருந்தால் கமெண்ட் போடுங்க சாமி. பேட்டை சொல்லிட்டோம், இப்போ நாங்கள் போக போகிறோம். இப்போ வந்து பேரூர் தோடு நோக்கி போயிட்டு இருக்கோம் சாமி. சாமி நாங்கள் போகிற அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு சாமி. அதனால் அங்கங்கே ரோட்லேயே மெயின் ரோட்லேயே தண்ணி தேங்கியிருக்கு. ஸோ வனத்துக்குள்ளே போனால் எப்படி இருக்குன்னு தெரியல, மழை பெஞ்சிருக்கான்னு. ஸோ சேஃப்டிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய சாமிமார்கள் ரெயின் கோட்டோ இல்லை கொடையோ கொண்டு வாங்க சாமி. ஐயப்ப பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எருமேலியிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 பாதை பிரியும். ஸ்ட்ரைட்டாக ஒரு பாதை போகும், ரைட் சைடில் வந்து ஒரு கட் எடுக்கும். இந்த போகும் பாருங்கள், இந்த பாதை ரைட் சைடில். நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா sabarimala போகக்கூடிய பாதை, அது பஸ்ஸெல்லாம் போகக்கூடிய பாதை. நீங்கள் பெரிய பாதை நடக்குன்னா ஸ்ட்ரைட்டாக தான் போகணும் சாமி. அந்த பஸ்ஸு டேன் ஆகிறத நீங்கள் டேன் ஆகக்கூடாது, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகணும் சாமி. இப்போ நம்ம இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சாமி பேரூர் தோடு ஜங்ஷன் அப்படிம்பாங்க. தோடு அப்படின்னா வந்து மலையாளத்தில் வந்து நீர்நிலைன்னு சொல்லுவாங்க. இங்கே கன்னிசாமிமார்கள்லாம் இந்த நீர்நிலையில் வந்து இந்த ஆறு மாதிரி போயிட்டுருக்கும். அந்த மீனுக்கு வந்து பொறி போட்டு வழிபடுவாங்க. இந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐயப்பன் வந்து தன்னுடைய பூதகணங்களோட ஓய்வெடுத்த இடமா இதை சொல்லுவாங்க. அந்த நீர்நிலையை பார்த்துக்கோங்க, இதுதான் இங்கே தான் பொறி போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் பேரூர் தோடில் பொறி போட்டிங்கன்னா சாமி அங்கே ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு போகும். நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா தான் பெரிய பாதை போகிறது. லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அது வந்து குமுளி போகிற பாதை சாமி. ஸோ பக்தர்கள் அங்கே ஒரு இயேசுநாதர் சிலை மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதான் உங்களுக்கு அடையாளம். அதுலேருந்து ரைட் சைடு போங்க. நீங்கள் பெரிய பாதை போகிற பாதையில் அதில் வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஏற்ற மாதிரி தான் இருக்கும் சாமி. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ஊர் வந்து இரும்பொன்னிக்கரா அப்படின்ற ஒரு ஊர் வரும். இப்போ நம்ம எருமேலியிலேருந்து நம்ம காலக்கட்டி வரைக்கும் நம்ம கூட வர்ற பூதகணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாபூரன் அப்படின்ற பூதகணம் நமக்கு துணையாக வருது.
இப்போ அந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாமி, ஸ்ரீ மகாதேவ அண்ட் தேவி டெம்பிள் இரும்பொன்னிக்கரா இருக்கும். அந்த போர்டு வச்சுருப்பாங்க சாமி. இங்கே வந்தீங்கன்னா வெளியில் ஒரு சிவன் சிலை இருக்கும். அதான் அதுக்கான நீங்கள் கரெக்டான ரூட்டில் வந்துட்டு இருக்கீங்கன்னு ஒரு அர்த்தம் சாமி. இந்த இடத்தோட பேர் என்னன்னு தெரியுமா சாமி? இரும்பொன்னிக்கரா. எதுக்கு இந்த ஊருக்கு இரும்பொன்னிக்கரா அப்படின்னு பேர் வந்ததுன்னா, நம்மளுடைய ஐயப்பன் இந்த வழியாக நடந்து போகும்போது அவருடைய வில்லையும் அம்பையும் ஊனி வச்சனால இரும்பு ஊனிக்கரா அப்படின்றது பேர் மாதிரி இரும்பொன்னிக்கரான்னு வந்ததாக சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு தெரியல. இதெல்லாம் செவி வழி செய்திகள் சாமி. சாமி அந்த இரும்பொன்னிக்கரா அந்த சிவன் சிலையை கடந்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டு பாதை பிரியும். மேலே ஒரு பாதை போகும் சாமி, கீழே ஒரு பாதை போகும். கீழே உள்ள பாதையில் தான் நம்ம போகணும் சாமி. அதான் பெரிய பாதை போகக்கூடிய வழி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயில் இருக்கும், இரும்பொன்னிக்கரா முருகன் கோவில். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சாமி, இரும்பொன்னிக்கரா முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அன்னதான மண்டபம். இங்கே தான் கஞ்சி வந்து அன்னதானமாக தருவாங்க. கொஞ்சம் தான் பண்ணுவாங்க. நீங்கள் போய் உங்களுக்கு இல்லைன்னா உடனடியாக ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. பக்தர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. போகும்போது வந்து மழை வந்துருச்சு சாமி. அதனால் வந்து பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ரெயின் கோட்டு மாதிரி பிளாஸ்டிக்கில் விற்கிறாங்க. ரெயின் கோட்டுன்னு சொல்ல முடியாது, பிளாஸ்டிக் மழைத்தாள் பாலித்தீனில் இருக்குது. 20 ரூபா. எல்லா ஐயப்ப பக்தர்களும் வாங்கிட்டாங்க.
தென்னரசு ஏன் உங்களாட்டம் வேணும்?
லைட்டாக சாரல் விழுது சாமி. அதனால் சாமிமார்களாம் ரெயின் கோட் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் சாரல் வேகமாக விழ ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து கோழிக்காவு செக் போஸ்ட், முதல் செக் போஸ்ட் கோழிக்காவுன்னு சொல்லுவாங்க. அது அரை கிலோமீட்டர் இருக்குது சாமி. சாமி அந்த முதல் அந்த கோழிக்காவு செக் போஸ்ட் வந்துட்டு சாமி. இப்போ தான் நம்ம வந்து கானகத்துக்குள்ளே போக போகிறோம். பார்த்தீங்களா, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குது, தாண்டி போக போகிறோம். இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, ஒரு ஆக்சிஜன் பார்லர் வச்சுருக்காங்க.
சாமியை கண்டா மோட்சம் கெட்டோம், சாமியை கண்டா மோட்சம் கெட்டோம்.
பொறுமை பொறுமை.
ஐயப்போ ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்போ.
அதாவது சாமி அந்த கோழிக்காவு செக் போஸ்ட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து காளைக்கட்டி வந்து 6 கிலோமீட்டர் சாமி, அழுதக்கடவு 7 கிலோமீட்டர் சாமி, கல்லிடுங்குன்று 9 கிலோமீட்டர் சாமி, முக்குழி 11 கிலோமீட்டர் வச்சுருக்காங்க. புதுச்சேரி தாவளம் 17 கிலோமீட்ரு, கரிமலா 21 கிலோமீட்டர் சாமி, வலியான வட்டம் 24 கிலோமீட்ரு, சிறியான வட்டம் 25 கிலோமீட்ரு, பம்பா வந்து 25.5 கிலோமீட்ரு, சன்னிதானம் வந்து 30 கிலோமீட்டர் சாமி.
நாங்கள் கவர் வாங்க மறந்துட்டோம் சாமிகளே. இங்கே வந்து வாங்கினோம். இங்கே 30 ரூபா வர வழியில். ஸ்டார்டிங்லேயே வாங்கினா 20 ரூபா தான். இங்கே போஞ்சு நெல்லிக்காயெல்லாம் வச்சுருக்காங்க. மழை பெய்யறனால ஒதுங்கி நிற்கிறோம் சாமியிலே. இங்கே பாருங்கள், ஒரு குட்டி சாமி அருமையாக நடந்து போகிறாங்க. இதுதான் ஐயப்ப விரதத்தில் மகிமை சாமி. பார்த்தீங்கன்னா வர்ற வழியில் நல்ல மழை. நாங்கள் ரெயின் கோட் வச்சுருந்தோம், கொடை வச்சுருந்தோம். அப்படி இருந்துமே ரொம்ப மழை பெஞ்சது. ஒரு விரியில் நாங்கள் இப்போ ஒதுங்கியிருக்கோம் சாமி. இப்போ எங்கே இந்த விரி எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்காவு செக் போஸ்ட்டுக்கும் அந்த ஒரு சமவெளி வரும், அந்த இதுக்கு நடுவில் இருக்குது சாமி. இங்கே கொஞ்சம் மழை வெறிக்கவே நாங்கள் போகலான் இருக்கோம் சாமி. பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கங்கே வந்து உட்காடுறாங்க. ஒரு மேட்டில் தான் நம்ம இருக்கோம். ஒரு ஏத்தத்தில் வந்து இது சமதள பரப்பு ஆரம்பிக்கும் போது மழை வேற பெஞ்சிட்டே இருக்குது சாமி. நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ரெயின் கோட்டோ இல்லை ஏதோ பிளாஸ்டிக்கோ எடுத்துகிட்டு வந்துடுங்க, உங்கள் ஃபோனு உங்கள் பர்செல்லாம் வைக்கிறதுக்கு சாமி. அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மரம் வந்து கீழே விழுந்துட்டு சாமி. அதை ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் வந்து கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க சாமி. இப்போ வந்து நம்ம ஒரு சமதள பரப்புக்கு வந்தாச்சு சாமி. இது அப்படியே காலக்கட்டிக்கு தான் போகும் சாமி. அதுக்கு முன்னாடி தலப்பாறைக்கோட்டை மலைன்னு சொல்லி ஒன்று இருக்கும் சாமி. இன்னும் ஒரு 2 மணி நேரம் நடந்தால் போயிடலாம் சாமி. கொஞ்சம் சாரலாக இருந்துகிட்டு இருக்கு சாமி. பாதையெல்லாம் கீழே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சாமி. பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு காலையில் இங்கே ஒரு கடை இருந்திருக்கு சாமிமார்களே. அதை யானை உள்ளே வந்திருக்கு. அங்கே பாருங்கள், அதோடைய வந்ததுக்கான அடையாளத்தை பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பிரித்து போட்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மேகங்கள் வந்து தரையிலேருந்து மேலே அப்படியே போகிற காட்சியை நீங்கள் பார்த்துட்டீங்க. மணி 10 மணி ஆகுது. மழை பெஞ்சனால அப்படியே பசுமையாக இருக்குது. அந்த பக்கம்லாம் தண்ணி ஓடுன மாதிரி இருக்குது. இந்த பக்கம் தண்ணி அவ்வளோவா இல்லை சாமி. அங்கங்கே இப்படி இந்த பிளாஸ்டிக்லாம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க சாமி. இந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க சாமி. இடையில பார்த்தீங்கன்னா சாமி அப்படியே ஓய்வெடுக்க விரி வசதியெலாம் இருக்குது சாமி. மோர், பிஸ்கட்டு, சாக்லேட்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு விரி ரெடி ஆகிட்டு இருக்குது. மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா அந்த மடை மாதிரி வச்சுருக்காங்க, சின்ன அணைக்கட்டு மாதிரி. அது ஓவர்ஃப்ளோ ஆகி வருது பாருங்கள். இங்கெல்லாம் வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிக்க வருங்க இரவு நேரங்களில், அதிகாலை நேரங்கள்லாம்.
சாமி இப்போ காளைக்கட்டி ஆசிரமம் கிட்ட வந்துடும் சாமி. அந்த இருக்குது காளைக்கட்டி ஆசிரமம். அதுக்கு முன்னாடி இந்த மழை பெஞ்சனால தண்ணி ஒரு சின்ன வடிகால் மாதிரி அதில் ஓடிட்டு இருக்கு. அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு சாமி. இதுதான் சாமி காளைக்கட்டி சிவா பார்வதி டெம்பிள். இங்கே வந்து உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டி இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, ஹோட்டல்லாம் இருக்குது சாமி, மெடிக்கல் ஃபெசிலிட்டி இருக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து நம்மளுடைய கல்லிடும் குன்றில் வந்து மகிழ்ச்சியை வந்து ஐயப்பன் வதம் பண்ணும்போது அதை பார்க்கறதுக்காக வந்தபோது தன்னுடைய காளையை கட்டி வச்ச இடம் இதுதான் காளைக்கட்டி. இந்த காளைக்கட்டியிலிருந்து கல்லிடும் குன்று வரைக்கும் நமக்கு உதவியாக வரக்கூடிய பூதகணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி. அந்த கல்லிடும் குன்றிலிருந்து கரிமலை வரைக்கும் நமக்கு வந்து உதவியாக வர பூதகணம் எதுனா நம்மளுடைய ஐயன் தான். ஸ்ரீ பூதநாதனாக நம்ம கூட உதவியாக வராங்க. பக்தர்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சுவாமி சரணம். காளைக்கட்டிலேருந்து அழுதா போயிட்டுருக்கோம் சாமிமார்களே. அந்த அந்த ரோடை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இங்கே அன்னதானம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம் சாமிமார்களே. ஆனால் காளைக்கட்டியில் எங்களுக்கு அன்னதானம் அங்கே அந்த கவுண்டர் இன்னும் ஓப்பனே பண்ணல. இன்னும் அதாவது ஓப்பன் பண்ணல மீன்ஸ் இன்னும் அன்னதானம் ரெடி பண்ணலை. அவங்க அந்த மண்டபமே எம்டியாக கிடக்கு. அதனால் நாங்கள் அழுதையில் போய் ஏதாவது ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிடணும் சாமிமார்களே. சாமி நீங்கள் அப்படியே வந்துட்டீங்கன்னா அந்த ரோட்டுக்கு வந்துடுவீங்க சாமி. அந்த மெயின் ரோட்டுக்கு வந்துடும். நம்ம அழுதா போகணும். நீங்கள் வர்றது இடது பக்கம். உங்கள் அந்த ரோட்டில் வந்து நீங்கள் இடது பக்கம் திரும்பி போனீங்கன்னா அழுதா நதிக்கு போகலாம். அந்த ரோட்லேருந்து கீழாக்க மறுபடியும் ரைட் சைடு இறங்கி கீழே போனீங்கன்னா அழுத நீரில் குளிச்சுட்டு அழுத மலை ஏறலாம் சாமி. பாருங்கள் மழை பேஞ்சிட்டு சாரல் விழுந்துகிட்டே இருக்குது சாமி. நீங்கள் அப்படியே ரோட்டில் இருந்து அப்படியே வலது கையில் அது ரைட் ஹேண்ட் சைடு கீழே இறங்கினா சாமிமார்களே உங்களுக்கு வந்து அந்த அழுத ஆறு தெரியும். அந்த அதான் அங்கே தான் அழுத ஆறு இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். குளிச்சுட்டு ரெண்டு கல் எடுத்து மேலே கல்லிடுங்குன்றில் போட போகிறோம். இதுதான் சாமி அழுதா நதி. இங்கே குளிச்சுட்டு ரெண்டு கல் எடுத்து நம்ம கல்லிடும் குன்று மேலே போடணும். கல்லிடும் குன்றுனா உங்களுக்கு என்ன தெரியும்? என்னென்னா தெரியும், ஐயப்பன் வந்து மகிழ்ச்சியை வதம் பண்ணி அந்த பூத உடலை புதைச்ச இடம் தான் அந்த கல்லிடும் குன்று. அங்கே எல்லா சாமிமார்களும் ரெண்டு கல் எடுத்து போடுவாங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போய். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா இந்த இடத்துல ஏதோ ஒரு பாறையில் தான் ஐயப்பன் வந்து தவம் பண்ணதாக ஒரு ஐதீகமாக இருக்குது சாமி. இப்போ வந்து நம்ம வந்து அழுதையில் கல் எடுத்துகிட்டு அழுத மலை ஏற போகிறோம் சாமி. இதே வந்து அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. இதில் தான் போகணும் சாமி அழுதமலை ஏற்றம். இதோட டைமிங் என்ன பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 2:30 வரைக்கும் தான் பக்தர்கள் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு நம்ம கூட வரக்கூடிய பூதகணம் காளைக்கட்டிலேருந்து நம்ம கூட வரக்கூடிய பூதகணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர். வனவிலங்குகிட்டேருந்து பாதுகாப்பாக இருக்கா சோலார் ஃபென்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா நைட்டு போட்டு விட்ருவாங்க. இந்த கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் 2:30 க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 2:30 க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னா மறுநாள் காலையில் 7 மணி தான் ஓப்பன் பண்ணுவாங்க.
மலையிலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அழுத மலை ஏறிட்டு இருக்காங்க. பக்தர்கள் வந்து ஏறி வந்துகிட்டே இருக்காங்க சாமி. அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேகம் பனிலாம் எப்படி இறங்கியிருக்குன்னு பாருங்கள். இப்படி போகிற வழியில் அங்கே எங்கே தார்பாய்க்கிட்டு வச்சுருக்காங்க. சில இடங்கள்ல அந்த மாதிரி மழை பெய்கிற இடங்கள நாங்கள் ஒதுங்குறதுக்கு நல்லாயிருக்கு சாமி. சாமி ரொம்ப அமைதியாக இருக்குது சாமி. இந்த இடம்லாம் சாமிமார்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. மழை பெய்யறனால கூட இருக்கலாம். மழை பெஞ்சனால கொஞ்சம் வழுக்குது. மழை சாரல் பெஞ்சிட்டே இருக்குது. பக்தர்கள் வந்து சேஃப்டிக்காக ஒரு ரெயின் கோட்டு இல்லை வர வழியில் அந்த பாலித்தீன் பை விற்கும் 20 ரூபா 50 ரூபா கொடை வச்சுக்கோங்க. சைடில் பாருங்கள் எப்படி இயற்கையை சாமிமார்கள் வந்துகிட்டே இருக்காங்க. கேப் விட்டு கேப் விட்டு வராங்க. இப்போ அழுதையிலேருந்து மேலே வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே கடை வச்சுருக்காங்க. சோலார் ஃபென்ஸ் வச்சுருக்காங்க. கடைக்கே சோலார் ஃபென்ஸ் வச்சுருக்காங்க. இடையில உங்களால் எங்கேயுமே தங்க முடியாது. நீங்கள் அழுதையில் ஏறிட்டிங்கன்னா நீங்கள் கல்லிடும் குன்று போனால் தான் மேலே தங்க முடியும். போன ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கெல்லாம் தங்குறோமோ அங்கே மட்டும்தான் வனத்துறை வந்து சோலார் ஃபென்ஸ் ரெடி பண்ணி தருவாங்க. இப்போ கடைகளுக்குமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சாமி கல்லிடும் குன்று தாவளம் வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பம்பா வந்து 16.25 கிலோமீட்டர். இங்கே போய் நம்ம கல் எடுத்து இந்த கல்லிடும் குன்றில் போட்டுருவோம். நம்ம இருக்க கல்லை இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதாங்க அந்த கல்லிடும் குன்று. அதாவது நம்ம பகவான் வந்து மகிழ்ச்சியை கொன்று எத்தி விட்ட இடம் இதுதான். அவருடைய பூத உடலை இங்கே தான் இந்த குழிக்குள்ளே தான் தள்ளி விட்டாங்க. அந்த வளர்ச்சி அடையுன்ற காரணத்தினால அது மேலே கல்லை போடுறாங்க. நம்மளும் கல் எடுத்துகிட்டு வந்தோம், இங்கே போட்டுருவோம். சாமி பார்த்தீங்கன்னா கல்லிடங்குன்று தாவளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரி ஃபெசிலிட்டி, ஹோட்டல் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது சாமி. அந்த லாஸ்ட்டு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி. இங்கேயும் ஃபுல்லாக சோலார் ஃபென்ஸ் வச்சு கவர் பண்ணிடுவாங்க. இதுலேருந்து இந்த செக் போஸ்ட் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னா காலையில் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 5 மணிக்குள்ளே நீங்கள் அதை கிராஸ் ஆனதான் அதை தாண்டி நீங்கள் முக்குழி போக முடியும். அப்படி இல்லைனா இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலைல 7 மணிக்கு ஓப்பன் பண்ணும்போது போக முடியும். சுவாமி சரணம். சாமி இஞ்சிப்பாறை கோட்டை போயிட்டுருக்கோம் சாமி. மழை பெஞ்சிட்டே இருக்குது. பாதை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இஞ்சிப்பாறை கோட்டை போகிற வழி. நாங்கள் அழுதமலை ஏறும்போது எந்த ஒரு யானை சாணத்தையும் எதையுமே பார்க்கல சாமி. இங்கே வரும்போது கொஞ்சம் சைடில் கொஞ்சம் இருக்குது சாமி, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்த மாதிரி இருக்குது. மழை ரொம்ப பெஞ்சிட்டே இருக்கனால இன்றைக்கி சாமி மக்களோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்குது.
சாமி. இப்போ நம்ம வந்து இஞ்சிப்பாறை கோட்டை வந்துட்டோம் சாமி. இங்கே உடும்பாறை இல்லைன்னா நம்ம ஐயன் இருக்கார். அதாவது நம்ம காலகட்டியிலேருந்து இஞ்சிப்பாறை கோட்டை வர நம்ம கூட துணையாக வந்த பூத கணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காலை. இனி இந்த இஞ்சிப்பாறை கோட்டையிலேருந்து கரிமலை உச்சி வரைக்கும் நம்ம கூட துணையாக்கக்கூடிய பூதகணம் தான் நம்ம ஐயன் தான். பூதநாதனாக நம்ம கூட வந்து துணைக்கு வராரு. இதுக்கப்புறம் நம்ம தங்கக்கூடிய தாவளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முக்குழி தாவளத்தை தங்கிடுவோம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா சோலார் ஃபென்ஸ் வச்சுருக்காங்க. அந்த பனியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம உடும்பாறை வெள்ளன் ஆலயம் முக்குழி தாவளத்துக்கு போயிட்டுருக்கோம் சாமி. பார்த்தீங்கன்னா வழுக்குது ரொம்ப தர. இங்கே எல்லாருமே மெது மெதுவாக போகிறாங்க. முன்னாடி போன சாமிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடி எடுத்து வச்சு போகிறாங்க. நான் மழை பெய்யுது, வழுக்குது. நீங்கள் சத்தத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. பார்த்தீங்களா, நம்ம முக்குழிக்கு முன்னாடி உள்ள ஒரு பெரிய மரம். இது எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம பக்தர்களுக்கெல்லாம். இந்த லேண்ட்மார்க்கே இது வந்துட்டால் முக்குழி வரப்போகுதுன்றது அர்த்தம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். நிலமை இதுதான் இன்றைக்கி நிலமை சாமி. முக்குழி தாவளம் வந்துருச்சு சாமி. இதை தாண்டி நம்ம கரிமலைக்கு போகக்கூடிய வழி வந்து 3 மணிக்கு மூடிடுவாங்க. மணி இப்போ 4 மணி ஆகுது. அதனால் இன்றைக்கி வந்து முக்குழி தாவளத்தை வந்து தங்கிட்டு நம்மளோட யாத்திரையை நாளைக்கு தொடங்க போகிறோம் சாமி. சாமி இதான் வந்து முக்குழியோட அந்த பகவதி முக்குழி பகவதி அம்மன் கோயில். மேலே இருக்கிறது வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸு. உங்களுக்கு இந்த ரைட் சைடு போனீங்கன்னா அந்த கரிமலை பாதை வரக்கூடியது. இந்த பக்கம்னா அழுத அந்த அரியக்குடி குளிமாவு அந்த ஊருக்கு போகக்கூடியது. நம்ம.